ஹாய் கைஸ், ஸோ இதுக்கப்புறம் நீங்கள் Wonderla போக போகிறீங்க, இல்லை ஆல்ரெடி Wonderla போகிறதுக்கு டிக்கெட் போட்டு வச்சிருக்கீங்கன்னு சொன்னால் இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோவில் வந்து ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் எல்லாமே நான் ஷேர் பண்ணியிருப்பேன். ஸோ அதுவும் இல்லாமல் என்னுடைய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ், நான் இதுக்கு முன்னாடி Wonderla போயிட்டு வந்த என்னோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸும் வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஸோ Wonderla பொறுத்த வரைக்கும் வந்து நான் வந்து அங்கே இருக்கிற ரைடெலாம் வந்து ஒரு டாப் 5 ரைட்ஸ் அந்த மாதிரி சொல்லி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ நான் போய் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிவிட்டு அதில் வந்து டாப் 5. ஸோ மற்றவங்க எல்லாருக்குமே இந்த ரைடு பிடிக்கும். பட் எனக்கும் இந்த ரைடில் வந்து எல்லா ரைட்லேயும் போனதில் வந்து ஒரு டாப் 5 அந்த மாதிரி ஒரு ரைட்ஸில் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ நான் 5லேருந்து அப்படியே 1க்கு வரேன். ஸோ 5 4 3 2 1 அந்த மாதிரி லைனில் வரேன். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் Wonderlaல போனவொடனே வந்து நீங்கள் மிஸ் பண்ணக்கூடாத ஒரு ரைடு என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து டாப் 5ல வந்து ஃப்ரீ ஸ்டைலர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரைடு இருக்கும். ஸோ இந்த ரைடு எப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம வந்து நின்றுட்டு இருப்போம். ஸோ நம்ம எல்லா ரைட்லையும் வந்து உட்காந்துட்டு போகிற மாதிரி தான் இருக்கும். ஸோ இந்த ரைடில் வந்து நம்ம நின்றுட்டு நம்ம அந்த கப்பல் இருக்குல்ல, அது அசுரதாராட்டு சொல்லுவாங்க பாருங்க, அந்த கப்பல் மாதிரி தான் சேமு. ஆனால் அந்த அளவுக்கு ரொம்ப இதுவாக இருக்காது, பட் ஓகேவாக இருக்கும் இந்த ரைடு. ஏன்னா நம்ம நின்றுட்டு போகிறதுனால அப்படியே ரோல் அடிச்சுட்டு இப்படி போகிறோம், இப்படி இப்படி போயிட்டு வரோம். ஸோ அந்த ரைடு வந்து முக்கியமாக நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க, சூப்பராக இருக்கும் அந்த ரைடு, நல்ல ஒரு ஃபீல் கொடுக்கும். ஸோ அந்த ரைடு நானும் போனேன், செம்ம எக்ஸ்பீரியன்ஸு. ஸோ அந்த ரைடு மிஸ் பண்ணாதீங்க. ஸோ டாப் 4ல் இருக்கக்கூடிய என்ன ரைடுன்னு பார்த்தீங்கன்னா ஜி ஃபால், அது வந்து ஃப்ரீ ஃபால் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இது வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ஹைட்டு, ரொம்ப ஹைட் இல்லை, ஒரு குறிப்பிட்ட ஹைட்டு கிட்ட போயிட்டு நீங்கள் ஆல்ரெடி எல்லாரும் போயிருப்பீங்க. ஸோ டக்குன்னு வந்து அப்படியே விட்டுட்டு கீழே வந்து பிரேக் அடிச்சு அப்படி எத்துவாங்க பார்த்தீங்களா, அது வந்து தான். ஸோ இங்கே இருக்கிற வந்து ஃப்ரீ ஃபால் வந்து நீங்கள் ஜி ஃபால் வந்து என்ட்ரன்ஸ் நீங்கள் போகும்போதே வந்து இருக்கும். மேலே போயிட்டு ஒரே ஒரு வாட்டியை மட்டும் தான் கீழே இறக்குவாங்க. அது இறக்கும் போதே வந்து அப்படியே வயிற்றுல இருக்கிறது எல்லாமே அப்படியே வாய் வழியே வெளியே வர மாதிரி ஒரு ஃபீல் ஒன்று வரும் பார்த்தீங்களா, அது பக்காவாக அந்த ஃபீல் சூப்பராக வந்துச்சு. அந்த ரைடை நீங்கள் கண்டிப்பாக மிஸ் பண்ணுறாதீங்க Wonderla போனால். ஸோ டாப் 3ல இருக்கக்கூடிய என்ன ரைடுன்னு பார்த்தீங்கன்னா இன்ஃபினிட்டி. ஸோ இந்த ரைடு தான். இந்த ரைடு பார்க்கும்போதே வந்து ஒரு மாதிரி எடா கூடமாக இருக்கும். நான் வீடியோவில் சொல்லியிருப்பேன், ஒரு மனுஷனை மிக்சியில் போட்டு அரைக்கிற மாதிரி அரைக்கும்னு சொல்லிட்டு. அந்த ரைடில் கண்டிப்பாக ஏறினீங்கன்னா இறங்கும் போது கண்டிப்பாக தலை சுத்தம், அது வந்து உறுதி. ஆனால் வந்து செம்ம ரைடு கண்டிப்பாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலாம். ஸோ அது எப்படி சுத்தம்னு நம்மளால வந்து யோசிக்க முடியாது. அந்த அளவுக்கு எடா கூடமா தலைக்கீழ இப்படி சைடில் எந்தெந்த மாதிரி சுத்தக்கூடாதோ அந்தந்த மாதிரிலாம் சுத்தம் அந்த ரைடு. ஸோ செம்ம எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும், பக்காவாக இருக்கும் அந்த ரைடு. ஸோ அந்த ரைடு மிஸ் பண்ணுறாதீங்க. ஆனால் கண்டிப்பாக வந்து நீங்கள் ஆல்ரெடி உங்களுக்கு வந்து தலை சுத்தல், சும்மா வாமிட் வரும், இல்லை மயக்கம் வரும், இல்லை ஆல்ரெடி சும்மாவே தலை சுத்தம் அப்படின்னு இருந்துச்சுன்னா இந்த ரைடெலாம் ஏறாதீங்க. ஸோ கண்டிப்பாக உங்கள் தலை சுத்தல் வந்து அதிகமாக்கி விட்டுரும். ஸோ அதையும் நோட் பண்ணிக்கோங்க. ஸோ டாப் 2ல இருக்கக்கூடிய என்ன ரைடுன்னு கேட்டிங்கன்னா ஸோ எல்லாருக்குமே வந்து ஒரு ஃபேவரட்டான ரைடு தான் தேஞ்சோரா. ஸோ ரோலர் கோஸ்டர் தான். செம்மையான ரைடு, பக்காவான ரைடு. இந்தியாவிலே வந்து லார்ஜஸ்ட் ரோலர் கோஸ்டரு. பயங்கரமாக இருந்தது எக்ஸ்பீரியன்ஸு, பயங்கரமான ஒரு ஃபீலு. காலையிலேருந்து ஒரு 2-3 மணி வரை செம்ம கூட்டம். அதனால் வந்து ஈவினிங்காக தான் கொஞ்சம் ஃப்ரீ ஆச்சு. அதனால நம்ம எல்லா ரோலர் கோஸ்டர்லையும் வந்து ட்ராக்கு கீழே இருக்கும். ஸோ அதனால் வந்து நம்ம யோசிக்கலாம், இப்போ ட்ராக் இப்படி போகுதுன்னா இப்படி இப்படி வந்து இப்போ ரோல் அடிக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கலாம். ஆனால் இந்த ரோலர் கோஸ்டரில் வந்து ட்ராக் மேலே இருக்கும், நம்மளால மேலே சரியாக பார்க்கவும் முடியாது. ஸோ அதனால் வந்து நம்ம கால் எல்லாமே கீழே கீழே தான் தொங்கிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட 85 கிலோமீட்டர் ஃபாஸ்ட்டு இந்த ரோலர் கோஸ்டரு. பயங்கரமான பெண்டு, ஏகப்பட்ட பெண்டு. இப்படி மேலே இப்படி ஏறும், இப்படி ஏறி இப்படி இறங்கிட்டு ஃபுல்லாகவே பெண்டு தான். நீங்கள் வந்து கண்ணு திறந்து கூட பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு வேற லெவல் எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்கும். அதனால வந்து இந்த ரோலர் கோஸ்டர்ல வந்து எவ்வளோ நேரம் ஆனாலும் மிஸ்ஸே பண்ணிடாதீங்க. ஒரு பயங்கரமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இந்த ரோலர் கோஸ்டர் தரும். ஏன்னா நான் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணேன். அதனால தான் வந்து இதுக்கப்புறம் நீங்கள் போகும்போது வந்து எந்தெந்த ரைடு எப்படி எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு கன்ஃபியூஸ் ஆகாம இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு கிளியர் கிடைக்கும். ஓகே, இந்த ரயிலில் போகலாம், இந்த ரயிலில் போகலாம், ஈஸியாக நீங்கள் போயிடலாம் அப்படின்னு நினச்சி நான் சொல்கிறேன். ஸோ உங்களுக்கு எப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து டாப் 1ல இருக்கக்கூடிய ரைடு என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லா தீம் பார்க்லேயுமே வந்து ஒரு ஹையஸ்டான ஒரு ரைடு அப்படின்னு பார்த்தா வந்து இந்த ரோலர் கோஸ்டர் தான் இருக்கும். ரோலர் கோஸ்டர் தவிர்த்து வேற எதுவும் பெரிய ரைடு எக்ஸ்பெக்ட் பண்ணி ஃபீல் பண்ணி போகிற அளவுக்கு பெரிய ரைடு எதுவுமே இருக்காது. ஆனால் இந்த Wonderla சென்னையில் வந்து ஒரு ரோலர் கோஸ்டரையும் அடிச்சு ஓரமாக தள்ளிட்டு ஒருத்தன் நிற்கிறான், அதுவும் செம்ம ஹைட்டில். அவன் தான் வந்து ஸ்பின் மில். ஸோ இந்த ரைட் தான் வந்து Wonderla சென்னையிலே வந்து டாப் 1 ரைடு. பயங்கரமாக இருக்கும். ஸோ செம்மையாக வேற லெவலில் இருக்கும் இந்த ரைடு. கிட்டத்தட்ட 50 மீட்டரு தரையிலேருந்து 50 மீட்டர் மேலே நீங்கள் வந்து மேலே போய் நிற்பீங்க. கீழே ஆளுங்க ஏற்றும் போது நீங்கள் மேலே போய் நின்றுட்டு இருப்பீங்க. ஸோ எப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கிளாக் வைஸில் சுத்தம், ஆன்டி கிளாக் வைஸில் சுத்தம், தலைக்கீழே சுற்றுவீங்க, இப்படியும் சுற்றுவீங்க. வேற லெவல் எக்ஸ்பீரியன்ஸில் இருக்கும், பயங்கரமாக இருக்கும். ஆனால் அந்த ரைடு போகிறதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் வெயிட் பண்ணுற இடத்துலயே வந்து ஒரு பெரிய போர்டு மாதிரி போட்டிருப்பாங்க. அந்த போர்டில் வந்து தலை சுத்தல் வருவாங்க, வாந்தி வாமிட் வருவாங்க, அதாவது வந்து ரீசெண்டாக வந்து ஏதாச்சும் ஆப்ரேஷன் இல்லை சர்ஜரி பண்ணியிருக்கிறவங்க, அந்த மாதிரி நிறைய நிறைய போட்டிருந்தாங்க அந்த போர்டில். இந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் இந்த ரைடை வந்து அவாய்ட் பண்ணணும். ஹைட் அதிகமாக இருக்கிறவங்க, சேம் டைம் வந்து சவுண்டெல்லாம் கேட்டால் அதிகமாக பயப்படுறவங்க, இந்த மாதிரி வந்து அந்த ரைடு ஏறத்துக்கு முன்னாடி அந்த போர்டை படிச்சினாவே உங்களுக்கு பாதி பயம் வந்துடும். ஏன்னா அந்த அளவுக்கு அந்த போர்டில் வந்து போட்டிருக்காங்க. நல்லது, அது ரொம்ப நல்லது. போர்டில் இருக்கிற மாதிரிலாம் எதுவுமே உங்களுக்கு இல்லைன்னா கண்டிப்பாக மஸ்ட்டு இந்த ரைடை ட்ரை பண்ணாமல் நீங்கள் போயிடே போயிடாதீங்க. Wonderlaல ஒரு மெயினான ரைடு வந்து இந்த ஸ்பின் மீலு. ஸோ எங்கே இருக்கிற கூட்டமும் எல்லாமே அந்த லைனில் தான் நிற்பாங்க. கிட்டத்தட்ட அந்த ரைடுக்கு மட்டுமே 2 மணி நேரத்துலேருந்து 3 மணி நேரம் நான் வெயிட் பண்ணேன். ஸோ அவ்வளோ நேரம் வெயிட் பண்ணி தான் அந்த ரைடு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணோம். மெயினாக போனதுக்காகவே அந்த ரைடு தான். ஸோ ஃப்ரீ ஃபால் இருக்குன்னு வைங்களேன், நான் சொல்லியிருந்தேன்ல ஜி ஃபால், ஜி ஃபாலை விட ஒரு 2 மடங்கு ஹைட்டுன்னு வச்சுக்கலாம். அந்த அளவுக்கு ஹைட்டு, பயங்கரமான ஹைட்டு. மேலே ஏற்றி நிற்கும் போது செம்ம காற்று, காதில் அப்படியே அடிச்சிச்சு. அங்கேருந்து ஒரு ரோல் ஃபாஸ்ட் அடிச்சாங்க பாருங்க, சரியான ஃபாஸ்ட் வேற. ஸ்லோவாக போனோம்னு நம்ம அந்த அளவுக்கு எதுவும் பயம் தெரியாது. லிட்ரலி என்ன கேட்டிங்கன்னா நான் எப்படி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணேன்னா, ஒரு மாதிரி ஒரு கனவு உலகத்தில் இருந்த மாதிரி தான் இருந்தது. இறக்கி விட்டா போதும் அந்த மாதிரி தான் இருந்தது. ஆனால் வேற லெவல் எக்ஸ்பீரியன்ஸு. இதுக்கப்புறம் நான் திரும்பி Wonderla போகிறேன்னா எந்த ரைடு மிஸ் பண்ணுறனோ இல்லையோ, ஆனால் வந்து இந்த ரைடை மட்டும் மிஸ் பண்ணவே மாட்டேன், ஸ்பின் வீலை மட்டும். ஸோ அதனால தான் வந்து டாப் 1ல வந்து ரோலர் கோஸ்டரையே மிஞ்சிச்சுன்னா பார்த்துக்கோங்க, அந்த அளவுக்கு வந்து ஒரு வேற லெவல் ஒரு ஃபீலு. ஸோ ரோலர் கோஸ்டர் பயங்கரமான ஃபீலு. ஸோ நீங்கள் போனீங்கன்னா இந்த டாப் 5 நான் சொல்லியிருக்கேன்ல, இந்த டாப் 5 கண்டிப்பாக வந்து மிஸ் பண்ணுறாதீங்க. இந்த டாப் 5ல இருக்கிற ரைட்ஸ் எல்லாமே வந்து நான் ஏன் டாப் 5 சொல்லியிருக்கேன்னா இது எல்லாமே பயங்கரமான ஒரு ஃபீலிங்கை கொடுக்கும். அதுலேயும் லாஸ்ட்டாக டாப் 2 சொல்லியிருக்கேன் பாருங்க, டாப் 2வும் டாப் 1ம் இதை வந்து மிஸ்ஸே பண்ணிடாதீங்க. நீங்கள் Wonderla நீங்கள் எந்த ரைடு ஏறுறீங்களோ இல்லையோ, இந்த 2 ரைடு வந்து கண்டிப்பாக நீங்கள் ஏறி ஆகணும். ஸோ அப்போ தான் வந்து அந்த Wonderlaக்கு போன ஒரு ஃபுல் ஃபீலே வரும். ஸோ பயங்கரமாக இருக்கும் இந்த 2 ரைடு, அல்டிமேட்டாக இருக்கும். ஸோ சேம் டைம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெகுலர் டிக்கெட் எடுத்துகிட்டு போனீங்கன்னா நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி தான் எல்லா ரைடுமே உங்களால் ஏற முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா கூட்டம். நீங்கள் ஒரு ரைடு ஏறிட்டு ஒரு ரைடு இப்போ நீங்கள் போகிறீங்கன்னு வைங்களேன், நார்மலான ஒரு ரைடு போகிறீங்கன்னா அந்த ரைடில் கிட்டத்தட்ட ஒரு 150 பேர், 100 பேர்லேருந்து 150 பேர் லைன் நிற்பாங்க. ஸோ ஒரு ரைடுக்கு வந்து ஒரு 1.5 மணி நேரம் தாராளமாக ஆகிடும். ஸோ அந்த ரைடை முடிச்சுட்டு நெக்ஸ்ட் ரைடு போனீங்கன்னா அது ஒரு 1.5 மணி நேரம். ஸோ அதனால் வந்து டைம் சல்லுன்னு ஓடுறோம். நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு நான் சொன்ன இந்த டாப் 5 இந்த ரைட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இதை கம்ப்ளீட் பண்ணுறேங்க. இதை கம்ப்ளீட் பண்ணிட்டு உங்களுக்கு வந்து ஏதாச்சும் டைம் எக்ஸ்ட்ரா டைம் இருக்குன்னு சொல்லும்போது உங்களுக்கு எந்த ரைடில் போகணுன்னு ஃபீல் பண்ணுறீங்களோ அந்த ரைடில் நீங்கள் போய்க்கலாம். ஆனால் வந்து இந்த டாப் 5 ரைடை மட்டும் மிஸ்ஸே பண்ணாதீங்க. காய்ஸ், ஸ்பின் மீல் மறந்துடாதீங்க. நான் ஏன் இத்தனை வாட்டி சொல்கிறேன்னா உயிர் பயத்தை காமிச்சிட்டா பரமா, உயிர் பயத்தை காமிச்சிட்டா. அந்த அளவுக்கு வந்து உயிர் பயத்தை காமிச்சது பயங்கரமாக இருந்தது. மிஸ்ஸே பண்ணுறாதீங்க. ஸோ அடுத்து வந்து என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா வாட்டர் ரைட்ஸ். நிறைய வாட்டர் ரைட்ஸ் இருக்குது. நம்ம போனாங்க, நீங்கள் போகும்போதே உங்களுக்கு எல்லாமே தெரியும். ஸோ வாட்டர் ரைட்ஸ் வந்து கரெக்டாக நீங்கள் ஒரு 3 மணிலேருந்து 4 மணிக்கு வாட்டர் ரைட்ஸ் சைடு போக பார்த்துக்கோங்க. ஸோ மெயினான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வாட்டர் ரைட்ஸில் நீங்கள் வாட்டர் சைடு போகிறீங்கன்னாவே உங்களுக்கு வந்து ஜெர்சி கிளாத் தான் வந்து உங்களுக்கு அலோவ் பண்ணுவாங்க. நார்மலான நம்ம ஷர்ட்டு இல்லை டிஷர்ட்டு ஸோ இந்த மாதிரிலாம் போட்டு போகக்கூடாது. இந்த ஜெர்சி கிளாத்தில் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி டிஷர்ட்டும் ஷார்ட்ஸும் தான் வந்து Wonderlaல வந்து அலோவ் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் வந்து அப்படி எடுத்துகிட்டு போகல அப்படின்னீங்கன்னா Wonderlaலே வந்து அது எல்லாமே சேல்ஸ் பண்ணுறாங்க. அது வந்து ஒரு 400 அந்த சம்திங் அந்த மாதிரி வருது. ஸோ நீங்கள் வந்து Wonderlaலே வந்து வாங்கிக்கலாம். ஆனால் வந்து நீங்கள் வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு போனீங்கன்னா வந்து ஒரு 400 ரூபா ஒரு 500 ரூபா வந்து நீங்கள் மிச்சம் பத்தலாம். அதனால் வந்து நீங்கள் இங்கே வீட்டிலேருந்து கிளம்ப போகிறீங்கன்னா நீங்கள் Wonderlaக்கு போகும்போது வந்து வாட்டர் ரைட்ஸில் நீங்கள் கண்டிப்பாக போவீங்க அப்படின்னா ஜெர்சி கிளாத்தை வந்து எடுத்துகிட்டு போக மறந்துடவே மறந்துடாதீங்க. அடுத்து வந்து ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து சாப்பாடு. ஸோ சாப்பாடு ஒரு விஷயத்தில் மட்டும் தான் Wonderlaல லைட்டாக எனக்கு வந்து கொஞ்சம் மைனஸாக பட்டுச்சு. ஏன்னா வந்து எல்லாமே கொஞ்சம் ப்ரைஸ் வைஸில் வந்து அதிகம். ஸோ எது வந்து நீங்கள் சாப்பிட்டாலுமே நான் வந்து லாஸ்ட் டைம் வந்து ஒரு நான்வெஜ் மேகி, ஸோ நான் வந்து லாஸ்ட் டைம் வந்து மேகி வாங்கி சாப்பிட்டேன். அந்த மேகியோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 150 ருபீஸு. ஸோ அதோட குவான்டிட்டி வந்து இவ்வளோ தான் இருந்தது. ஸோ பெருசாக வந்து நீங்கள் Wonderlaல போகிறீங்கனாலுமே வந்து அதிகமாக சாப்பிடாதீங்க.
ஆஃப்டர்நூன் டைம்னு சொல்கிறேன், நீங்கள் காலையில் சாப்பிட்டு போயிடுங்க. ஸோ மதிய டைம் நீங்கள் சாப்பிட்டுட்டு ஒன்று நீங்கள் வாட்டர் ரைடு போயிடணும், இல்லை நீங்கள் நல்லா வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு போயிட்டு அதுக்கப்புறம் வேறு எதனா ரைடு, இந்த இன்ஃபினிட்டி சொன்னல இந்த மாதிரி ரைட்லலாம் ஏறினீங்கன்னா கண்டிப்பாக வந்து வயிற்றை கலக்கி விட்டுரும். சாப்பிட்டது எல்லாமே வந்து வாமிட் பண்ணுறீங்க, எல்லாமே வேஸ்ட்டாக போயிடும். அதனால் வந்து மதியானம் சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா வந்து லைட்டாக சாப்பிட்டு வேணால் நீங்கள் போகலாம். இல்லை அதிகமாக ஹெவியாக சாப்பிட்டீங்கன்னா தயவு செஞ்சு ரைடில் எதில் ஏறாதீங்க. வாட்டர் ரைடு போயிட்டு வந்து வாட்டர் ரைட்ஸ் போகிறது வந்து உங்களுக்கு பெட்டரு. ஸோ லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா, லொக்கேஷன் தான் வந்து ஒரு பெரிய ஒரு லைட்டாக தலைவலி ஆகி போச்சு. எங்கேயோ எடுத்துன்னு போய் உள்ளே வச்சிருக்காங்க. திருப்போரூர்லேருந்து எங்கே ஒரு கிராமம் எங்கன்னே தெரியல, போயினே இருக்கு. நைட்டில் வர வெளியில வரும்போது அந்த இடத்துல வந்து அந்த ரோட்ல வந்து எந்த லைட்டுமே இல்லை. கிட்டத்தட்ட வந்து ஒரு 30லேருந்து 40 மினிட்ஸ் வரைக்கும் நம்ம வந்து நைட்டில் ஒரு 6 மணிக்கு மேலே தான் எப்படியும் கிளம்புவோம். அப்படின்னு கிளம்பும்போது ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து 40 மினிட்ஸ் வரையும் நம்ம ஃபுல்லான ஒரு இருட்டில் தான் வந்து டிரைவ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுவும் வந்து ரோடெலாம் ரொம்ப பெருசாக இருக்காது, ஒரு சின்ன ரோடு தான், அதில் தான் டிரைவ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அங்கே தான் நானும் டிரைவ் பண்ணிட்டு வந்தேன். நைட்டில் வரும்போது வந்து கொஞ்சம் லைட்டாக பயமாக தான் இருக்குது. கேங்காக போனீங்கன்னா அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. தனியாக போனீங்கன்னா கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கும். அப்புறம் வந்து முக்கியமான ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். நீங்கள் வந்து லாக்கர் இருக்கும் தனியாக உங்களுக்கு. ஸோ நீங்கள் வந்து இப்போ வாட்டர் ரைட்ஸ் போகிறீங்க அப்படின்னும் போது வந்து உங்களுக்கு லாக்கர் கொடுப்பாங்க. ஸோ நீங்கள் லாக்கரில் வந்து உங்களோட திங்ஸ் எல்லாம் வச்சு ஃபோனு, கேமரா அந்த மாதிரி வந்து எல்லாமே நீங்கள் சேஃப்டியாக வச்சுக்கலாம். ஸோ அந்த லாக்கருக்கு வந்து 350லேருந்து 400 வரையும் சார்ஜ் பண்ணுறாங்க. லாக்கர் ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அது கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. ஸோ சாப்பாடு ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா அதுவும் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. இந்த ரெண்டு மட்டும் கொஞ்சம் கன்சிடர் பண்ணி கொஞ்சம் கம்மி பண்ணாங்கன்னா இன்னும் வந்து கஸ்டமர்ஸ்க்கு நல்லா பெனிஃபிட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். ஸோ அப்படி இல்லைன்னு ஒரு ஐடியா ஒன்று பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு கேங்காக ட்ரிப்பு போகிறீங்கன்னா அந்த கேங்கில் யாராச்சும் ஒருத்தர் இருப்பாங்க. தண்ணினா அலர்ஜி, தண்ணி நான் கோல்டு, எனக்கு ஜுரம், தண்ணி எனக்கு பிடிக்காது அப்படி இப்படின்னு சொல்கிற ஆளுங்க இருப்பாங்க பார்த்தீங்களா. அவங்கள ஒரு ஓரமாக உட்கார வச்சுட்டு உங்களுடைய பேகு எல்லாமே எடுத்து அவங்ககிட்ட கொடுத்துட்டு அவங்கள ஒரு லாக்கர் மாதிரி யூஸ் பண்ணிட்டு நீங்கள் ஜாலியாக போய் என்ஜாய் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஆளுங்க இருந்தாங்கன்னா நீங்கள் அப்படி யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை எல்லாருமே என்ஜாய் பண்ண போறீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் லாக்கர் சூஸ் பண்ணுறது தான் பெஸ்ட்டு. ஸோ கண்டிப்பாக நீங்களும் வந்து Wonderla ஒரு டைமாச்சும் கண்டிப்பாக விசிட் பண்ணுறங்க. ஆனால் வந்து நான் சொன்ன அந்த டாப் 5 அந்த ரைட்ஸை மட்டும் மறந்துடாதீங்க. நீங்கள் அதில் போய் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிவிட்டு நான் ஏன் சொன்னேன்னு சொல்லிட்டு நீங்களே ஃபீல் பண்ணுவீங்க. அந்த அளவுக்கு வந்து தரமாக இருக்கும், பயங்கரமாக. Wonderla பொறுத்த வரைக்கும் ரைட்ஸில் வந்து பயங்கரமாக கொடுத்துருக்காங்க. ஸ்டார்டிங் அதாவது ஓப்பன் பண்ண அந்த நாளே வந்து சில ரைட்ஸ்லாம் ஸ்டெக் ஆயிருந்துன்னு சொல்லிட்டு நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன், நிறைய பேர் போட்டிருந்தாங்க. ஸோ நான் அதுக்கப்புறமா அடுத்த நாள்ல இருந்து எந்த வித கம்ப்ளைண்ட்டும் கிடையாது, எல்லாமே பக்காவாக ரெடி பண்ணிட்டாங்க. ஸோ அவங்க வந்து புயலால் அப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. Wonderlaல போயிட்டு ஒரு பெஸ்ட்டான எக்ஸ்பீரியன்ஸு நம்ம சென்னையில் வந்து நான் ஃபீல் பண்ணேன். ஸோ நீங்களும் அதை மறக்காமல் போய் ஃபீல் பண்ணுங்கள். ஸோ நான் இது சொல்லியிருக்க சின்ன சின்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து அங்கே போயிட்டு எந்த ரைடு போகலான்னு சொல்லி கன்ஃபியூஸ் ஆகாமல் ஃபர்ஸ்ட் இந்த டாப் 5 ரைட்ஸை முடிச்சிருங்க. அதுக்கப்புறமா நீங்கள் எந்த ரைடு டைம் இருந்தால், அதுக்கப்புறம் டைம் இருந்தால் நீங்கள் எந்தெந்த ரைடு உங்களுக்கு வந்து நீங்கள் போகணும்னு தோணுதோ அந்த ரைடில் நீங்கள் போகலாம். இன்னும் நல்லா டீட்டெயில்டாக அந்த நான் சொன்ன அந்த டாப் 5 அந்த ரைட்ஸ்லாம் வந்து நீங்கள் டீட்டெயில்டாக அப்படியே பார்க்கணுன்னா நீங்கள் விளாக்ல போய் பாருங்கள். அந்த விளாக்ல வந்து நான் போட்டிருப்பேன். அந்த விளாக்ல வந்து எல்லா ரைடும் வந்து நான் கவர் பண்ணியிருப்பேன். ஸோ அதில் பாருங்கள், பயங்கரமாக இருக்கும். ஸோ அதே மாதிரி வந்து வெளியில் இருக்கக்கூடிய பார்க்கிங்லாம் பார்த்தீங்கன்னா வந்து செம்ம பெருசாக சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஸோ பஸ்ஸுக்கு ஒரு சைடு, வேனுக்கு ஒரு சைடு, பைக்குக்கு ஒரு சைடு, காருக்கு ஒரு சைடுன்னு சொல்லிட்டு பார்க்கிங் பொறுத்த வரைக்கும் சூப்பராக பெஸ்ட்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ எனக்கு பர்சனலாக மைனஸாக தோணுச்சு இந்த ரெண்டே ரெண்டு விஷயம் தான். ஃபர்ஸ்ட்டு லாக்கரோடைய ப்ரைஸு, அப்புறம் ஃபுட்டோடைய ப்ரைஸ் மட்டும் தான் எனக்கு கொஞ்சம் ஹையாக தோணுச்சு. அதுவும் கொஞ்சம் மைனஸாகவும் தோணுச்சு. ஸோ ஃபுட்டு பொறுத்த வரைக்கும் வந்து ஹை ப்ரைஸில் இருக்கட்டும். ஸோ ஹை ப்ரைஸில் வாங்குறவங்களும் வாங்கிப்பாங்க. ஸோ எங்களை மாதிரி வந்து ஒரு மிடில் கிளாஸ் வராங்க அப்படின்னா நீங்கள் ஹை ப்ரைஸ்லேயே இருக்கட்டும், லோ ப்ரைஸ்லேயே வைங்க. ஸோ யாருக்கு என்ன வேணுமோ அதை வாங்கிட்டா வந்து பெஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஹை ப்ரைஸ் மட்டும் வைக்காதீங்க. ஸோ இது வந்து எங்களுடைய ஒரு கருத்து. ஸோ ஃபைனலி வந்து அவ்வளோதான். நீங்கள் வந்து நார்மல் ரெகுலர் டிக்கெட் எடுத்துகிட்டு போறீங்கன்னா கண்டிப்பாக வெயிட் பண்ணணும். இதில் வந்து ஃபாஸ்டாக் தனியாக கொடுக்குறாங்க. ஃபாஸ்டாக்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2000, 2500 அந்த ரேஞ்சில் வருது. ஸோ நீங்கள் வந்து இப்போ ரெகுலர் டிக்கெட் எடுத்துகிட்டு போறீங்கன்னா ஒரு 1.5 மணி நேரம் வெயிட் பண்ணுறீங்கன்னா, நீங்கள் ஒரு ஃபாஸ்டாக் எடுத்துகிட்டு போனீங்கன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேருந்து ஒரு 40 மினிட்ஸ்க்குள்ளே நீங்கள் அந்த ரைடில் போயிடலாம். ஸோ ரெகுலர் எடுத்தீங்கன்னா நீங்கள் 1.5 மணி நேரம் இல்லை 2 மணி நேரம் கிட்ட வெயிட் பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ நீங்கள் ஃபாஸ்டாக் எடுத்தீங்கன்னா பெஸ்ட்டு, கொஞ்சம் டக்கு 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 எல்லா ரைடும் கம்ப்ளீட் பண்ணலாம். ஆனால் ஃபாஸ்டாகோட ப்ரைஸ் அதிகம், அதையும் பார்த்துக்கோங்க. ஸோ நீங்கள் டிக்கெட் எடுக்கிறதுக்கு வந்து பெஸ்ட்டான வே எப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆன்லைன்லேயே புக் பண்ணிட்டு போயிடுங்க. ஆன்லைனில் புக் பண்ணிட்டு போனால் பிரச்சனை கிடையாது. நீங்கள் நேரில் போய் எடுக்கிறீங்கன்னா கொஞ்சம் லைன் நிற்பாங்க, அதே வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் அந்த மாதிரி கொஞ்சம் லேட் ஆகும் வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து ஆன்லைனில் எடுத்துகிட்டு போயிட்டா நீங்கள் டேரெக்டாக உள்ளே போயிடலாம். ஸோ அதே மாதிரி வந்து ஃபுட்டு வெளியில் இருக்கிற ஃபுட்லாம் அலோடு கிடையாது. நீங்கள் வீட்டிலேருந்து சாப்பாடு செஞ்சு எடுத்துகிட்டு போகலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது எதுவுமே அலோடு கிடையாது. ஸ்நாக்ஸ் வேணால் அலோடு, ஃபுட்டுலாம் வந்து not allowed. ஏன்னா ஃபுட்டு வந்து உள்ளே வாங்கினா தான் அவங்களுக்கும் வியாபாரம் இல்லை. அதனால் வந்து ஃபுட்டெல்லாம் not allowed. என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு சின்ன சின்ன இன்ஃபர்மேஷன் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு வந்து இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு, நீங்கள் அதுக்கு இதுக்கப்புறம் Wonderlaக்கு போயிட்டு வந்து நான் சொன்னது வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் Wonderla போயிட்டு வந்ததுக்கப்புறமா இந்த வீடியோ கீழே ஒரு கமெண்ட் போட்டு விடுங்க. ஸோ காய்ஸ் ஃபைனலி ரெண்டே ரெண்டு ரைடை மட்டும் மறந்துடாதீங்க. ஒன்று ரோலர் கோஸ்டரு, இன்னொன்று பின்மீலு. பயங்கரமான ரைடு, அல்டிமேட்டான ஃபீலை உங்களுக்கு தரும். அதுக்கு வந்து 100% கேரண்டி. ஸோ அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.